Hello friends, mister V O T Tamil. தொடர் தோல்வியாலையும் அவமானத்தாலையும் தலகுனிஞ்சு நிற்கிறீங்களா? உங்களால் வாழ்க்கையில் முன்னேற முடியல, எப்பவுமே அவமானம் தோல்வி இது மட்டும்தான் இருக்கா உங்களுக்கு? அப்போது நீங்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய காணொளி தாங்க இது. முழுவதும் பாருங்கள், தோல்வியிலிருந்து வெளியில் வாங்க. மகாபாரத போரில் நிறைய வீரர்கள் மரணம் அடைஞ்சாங்க. வீர மரணம் அடைந்த அனைவருக்கும் மரியாதை செலுத்தும் விதமாக பாண்டவர் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு பெரிய யாகத்தை வளர்த்தாங்க. அந்த யாகத்துக்கான ஏற்பாடுகள் சிறப்பாக நடந்துட்டு இருந்தது. அப்பொழுது கிருஷ்ணர் அங்கே வரார். தர்மர் அவரை தலை வணங்கி வரவேற்கிறார். கிருஷ்ணர் கேட்கிறாரு, சொர்க்கத்தை அடைய அவரவர் பாகங்களை நீங்கள் வச்சிட்டீங்களா? அப்பொழுது அர்ஜுனன் சொல்றாரு, ஆமாம், எல்லாம் முடிந்து விட்டது கிருஷ்ணா. முதலில் பீஷ்மர், துரோணர் அப்படியே வரிசையாக வச்சுட்டு வந்துட்டோம். உங்கள் வருகைக்காக தான் காத்திருக்கோம் அப்படின்னு கூறுறாரு. அதை கேட்ட கிருஷ்ணர், யாகத்தோட முதல் வேண்டுதல் யாருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. அப்பொழுது தர்மர் கூறுறாரு, வேற யாருக்கு? கண்டிப்பா இந்த குலத்தோட தோன்றலுக்கு முக்கிய காரணமா இருந்த பீஷ்மருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட கிருஷ்ணர், வீரமரணம் அடைந்தவர்களுக்குத்தான் இந்த யாகம் நடத்தப்படுகிறது. அப்படி இருக்கும்பொழுது இந்த பாகம் முதல் பாகம் சகுனி அப்படின்ற பேருக்குத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு கூறினாரு. இதை கேட்ட உடனே பாண்டவர்கள் மிகவும் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. சகுனி பேரை கேட்ட உடனே பீமன் தன்னோட பற்களை எல்லாம் கடிக்க ஆரம்பிச்சிட்டான். அர்ஜுனன் கைகள் தானா உறைவாளை நோக்கி போக ஆரம்பிச்சிடுச்சு. என்னாச்சு கிருஷ்ணா உங்களுக்கு? முதல் பாகம் என்பது கூடிய மிகப்பெரிய மரியாதை, அதை போய் அந்த பாவி சகுனிக்கா கொடுப்பது என்று பீமன் கோபமா பேச ஆரம்பிச்சிட்டான்.
நாம்
பாண்டவர்கள் ஆவேசப்பட்டாலும் கிருஷ்ணர் ரொம்ப அமைதியா, ஆமா, அதற்கு தகுதியானது சகுனி மட்டும்தான் அப்படின்னு கூறினாரு. அர்ஜுனன் மறுபடியும், பீஷ்மரை விட சகுனி என்ன அவ்வளவு சிறந்தவனா? நயவஞ்சகமே உருவானவன், அவனுக்கு போய் வீரமரியாதையா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டான். உடனே கிருஷ்ணர் சொல்றாரு, அர்ஜுனா, வீரமரணம் என்பது போர்க்களத்தில் எதிரிகளோடு நேருக்கு நேர் மோதி உயிர் துறப்பதற்கு பெயர் வீரமரணம் கிடையாது. நாம் எந்த கொள்கையில் இருக்கின்றோமோ, எப்பேற்பட்ட தியாகங்களை செய்தாவது எந்த தடைகள் வந்தாலும் அதை தகர்த்துவிட்டு நம்முடைய லட்சியம் நிறைவேறுவதற்கு பிறகு தம் கடமையை முடித்துவிட்டு உயிர் துறப்பதற்கு பெயர்தான் வீரமரணம். இதில் பீஷ்மரை விட சகுனிதான் மிக உயர்ந்தவன் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாருங்க. இப்பொழுதுதான் தர்மருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. பீஷ்மரோட லட்சியம் நிறைவேறாமல் இருக்கலாம். போரில் பாண்டவர்கள் நான்கள் தோற்கவில்லையே, ஆனால் எங்களை அழிக்க வேண்டும் என்ற சகுனியின் எண்ணம் நிறைவேறவில்லையே, பிறகு எப்படி சகுனிக்கு வீர மரியாதை செய்வது அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு கிருஷ்ணர் சொல்றாரு, போர்ல உன்னோட பிறந்தவங்க, உற்றார் உறவினர், பிள்ளைகள் எல்லாமே செத்துட்டாங்க. நீங்க ஐந்து பேரும் யாரும் இல்லாம இப்ப நடைப்பிணமா வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நான் மட்டும் இல்லைன்னா உங்களுக்கு இங்க இருக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. உங்களுடைய வாரிசுகள் எல்லாம் அழிஞ்சு போயிடுச்சு.
தென் பிறகும் சகுனியோட ஆசை நிறைவேறலைன்னு எப்படி நீங்க நினைக்கிறீங்க அப்படின்ட்டு கிருஷ்ணர் திரும்பவும் ஒரு கேள்வியை கேட்கிறாரு. பின்பு பாண்டவர்களால் இதற்கு பதில் கூறவே முடியல. எல்லாரும் தனகுனிஞ்சு நிற்கிறாங்க. இருந்தாலும் அர்ஜுனனுக்கு ஒரு சந்தேகம் தெரியல. அப்படி பார்த்தா சகுனியோட லட்சியம் எங்களை அழிப்பதை விட துரியோதனனுக்கு வெற்றி தேடி தருவதில் தானே இருந்தது. ஆனால் அதுதான் நிறைவேறவே இல்லையே. கௌரவர்கள் எல்லாம் அழிஞ்சு போய்விட்டார்களே, பிறகு எப்படி அவருக்கு முதல் மரியாதை செய்வதுன்னு திரும்பவும் வாக்குவாதம் செய்ய ஆரம்பிச்சார். இதை கேட்ட கிருஷ்ணர் அமைதியா இருக்காரு. அர்ஜுனா, எதை நினைச்சு சகுனி தன்னோட வாழ்க்கையை ஆரம்பிச்சானோ அதை அவன் செஞ்சு முடிச்சிட்டான். ஒரு பக்கம் நூறு எதிரிகள், இன்னொரு பக்கம் ஐந்து எதிரிகள். உங்க அஞ்சு பேரை அழிப்பதா சொல்லியே பல செயல்களை செஞ்சு அந்த நூறு எதிரிகளை உங்க மூலியமாவே அழிச்சிட்டான். உங்களையும் நடைப்பிணமாக்கிட்டான் சகுனி. இது தெரியாம நீங்க பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கிருஷ்ணர் சொன்னாரு. அவ்வளவு நேரம் அமைதியா இருந்த திருதராஷ்டிரன் இந்த வார்த்தைகளை கேட்ட உடனே, என்ன, கௌரவர்களை அழிப்பது தான் சகுனியோட லட்சியமா? ஏன் கிருஷ்ணா, ஏன் அப்படின்னு பதத்தத்தோட கேட்க ஆரம்பிக்கிறாரு. ஏனென்றால் தங்களுடைய நூறு பிள்ளைகளை இழந்த அவருடைய வெறுமை இப்படி அவரை கேட்க வச்சிருச்சு. கௌரவர்கள் மட்டுமே கிடையாது, ஒட்டுமொத்தமா உங்க குலத்தையே வேரோடு எடுக்கணுன்றது தான் சகுனியோட நோக்கம், லட்சியம். அதை அவன் தனி ஒருவனா அவனால மட்டுமே செய்ய முடியாது இல்லையா? அதற்காகத்தான் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் விரோதத்தை வளர்த்து தன்னுடைய லட்சியத்தை அதன் மூலியமா சகுனி நிறைவேற்றிக்கிட்டான் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. இதை கேட்ட உடனே பாம்புன்னு தெரியாம பால் வார்த்து என்னோட நூறு பிள்ளைகளோட சாவுக்கு நானே காரணமாயிட்டேனே அப்படின்னு திருதராஷ்டிரன் பற்களை கடிக்க ஆரம்பிக்கிறாரு. தன்னோட கால்களை தரையில வேகமா உதைக்கிறாரு. அப்போ கிருஷ்ணர் சொல்றாரு, நீங்க சொல்ற மாதிரி சகுனி பாம்பு கிடையாது, அடிப்பட்ட புலி. பழிக்கு பழி வாங்குவதற்காக காத்திருந்தான். நேரன் வாக்கியமும் அதை சரியா பயன்படுத்திக்கிட்டான் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்றாரு. திருதராஷ்டிரன் துரோகி, நல்லவனை போல நடித்து என்னை இப்படி ஏமாத்திட்டானே அப்படின்னு கத்துறாரு. இதையெல்லாம் கேட்ட கிருஷ்ணர் அமைதியா பதில் கூறுறாரு. இங்க இருக்கிறவங்க அனைவரை விடவும் சகுனி மிகவும் நல்லவன். உங்க பிள்ளை துரியோதனனை கொன்றதுக்காக பீமனை கொல்ல நினைச்சு நீங்க நல்லவனா இருக்கும்போது, அபிமன்யுவை கொன்ற ஜெயத்ரதனை பழி வாங்கிய அர்ஜுனன் நல்லவனா இருக்கும்போது, பாஞ்சாலியோட சபதத்தை நிறைவேற்றுவதற்காக துரியோதனனை கொன்ற பீமன் நல்லவனா இருக்கும்போது, அப்போ தன்னோட கண் முன்னாடியே தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் உணவு இல்லாம உயிர் துறந்ததை பார்த்த சகுனி அதற்கு காரணமாக இருந்த உங்களுடைய குலத்தை அழிக்க நினைத்து அதற்காகவே உயிர் வாழ்ந்த சகுனி உங்க எல்லாரையும் விட கண்டிப்பா நல்லவன் தான் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. திருதராஷ்டிரனுக்கு கூடுதல் அதிர்ச்சியா இருந்தது. என்ன சொல்கிறாய் கிருஷ்ணா, எங்க குலத்தால சகுனி குலம் அழிஞ்சுதா? இதை என்னால நம்பவே முடியல. என்னோட மனைவியோட சகோதரன் என்பதால தானே அவனை நான் எடுத்து வளர்த்தேன். அப்புறம் எப்படி அவன் குலம் அழியறதுக்கு நாங்க எப்படி காரணமா இருக்க முடியும்?
சகுனியோட வாழ்க்கையோட சரித்திரம் தான் என்ன அப்படின்னு கதறிக்கிட்டே கேட்க ஆரம்பிச்சாரு.
அப்போ
கிருஷ்ணர் சொல்றாரு, அது எனக்கும் பீஷ்மருக்கும் மட்டுமே தெரிஞ்ச விஷயம். அது இருக்கட்டும், நான் சொன்னது மாதிரி முதல் பாகம் தர முடியுமா முடியாதா அப்படின்னு கேட்டார்.
அது
அதற்கு தர்மர் மிகவும் அமைதியா, கிருஷ்ணா கோவப்படாத, யாகத்தோட முதல் பாகம் யாருக்குமே தீங்கிழைக்காத, யாருக்குமே தவறு செய்யாத பீஷ்மரை விட்டுட்டு சகுனிக்கு தர சொல்றத எங்களால மனசு ஏத்துக்க முடியல அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு கிருஷ்ணர் சொல்றாரு, தர்மா, வீரனா நல்லவனா ஒழுக்கமானவனா இருந்த சகுனிய இந்த நிலைக்கு ஆக்கியதே பீஷ்மர் தான். அது உனக்கு தெரியுமா? சகுனியோட குடும்பத்தையே உங்களோட குலத்தோட பெருமை குறைஞ்சு விடக்கூடாது என்பதற்காக அழித்து மறைத்தவர் பீஷ்மர். அது உனக்கு தெரியுமா?
அந்த
குடும்பத்துல தப்பி பிழைச்சவன் சகுனி மட்டும்தான். தன்னோட வாழ்க்கையை மாற்றிக்கொண்டான். தன்னுடைய லட்சியம் வெல்ல வேண்டும் என்பதற்காக மட்டுமே அவன் இப்படி நடந்துகிட்டான். இதுல என்ன தவறு இருக்கு? போர்ல நாம ஜெயிக்கணுன்றதுக்காக பல அதர்மங்களை தர்மங்களா மாற்றும் பொழுது அவனுடைய லட்சியம் வெல்ல வேண்டும் என்பதற்காக அவன் செய்த செயல்கள் எல்லாம் தர்மம்தான் அப்படின்னு கிருஷ்ணர் சொன்னார்.
அப்போ
பாஞ்சாலியை துயிலுரிக்க வைத்தது சகுனிதான், இது தர்மமா அப்படின்னு கேலியா கேட்டாங்க. அவ்வளோ நேரம் அமைதியா இருந்த கிருஷ்ணர் கோபத்தோட, பீமா, நீ மிகவும் வரம்பு மீறி விட்டாய். அன்று நடந்ததை நன்றாக யோசித்து பார். எனக்கு பதிலாக என்னுடைய மாமன் சகுனி தாயம் உருட்டுவார் என்று துரியோதனன் சொன்ன உடனே எனக்கு பதிலாக கண்ணன் தாயம் உருட்டுவார் என்று உங்களில் யாராவது சொல்லியிருந்தால் அன்று அந்த நிகழ்வு நடந்திருக்காது.
டி
அன்னைக்கு போட்டி தர்மனுக்கும் துரியோதனனுக்கும் நடந்ததே தவிர சகுனியோடு கிடையாது. அந்த இடத்தில் தாயக்கட்டை போன்று சகுனியும் ஒரு கருவியாகத்தான் செயல்பட்டான். பாஞ்சாலியின் அவமானம் சகுனியால் திட்டமிடப்பட்டது கிடையாது. அதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டியது தர்மனும் துரியோதனனும் தான். மற்றவர்கள் எல்லாம் வேடிக்கை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தீர்கள். அதுபோல்தான் சகுனியும் ஒரு பார்வையாளன் தான், அவன் பலிக்காரன் கிடையாது. இதை புரிஞ்சுக்கிட்டு தான் நீ பேசணும் அப்படின்னு கிருஷ்ணர் ரொம்பவும் கோபமாக சொன்னார். அவ்வளோ நேரம் அமைதியாக இருந்த சகாதேவன் எழுந்து வந்து பணிவோடு கிருஷ்ணரை வணங்கி, கிருஷ்ணா, பீமனை மன்னிச்சிடுங்க. நீங்கள் சொன்னதை மறுத்த அவ பெயர் அவனுக்கு வேண்டாம். இந்த யாகத்தோட முதல் பாகம் சகுனிக்கே கொடுப்போம் அப்படின்னு சகாதேவன் சொல்லவும் எல்லோரும் அதற்கு ஒத்துக்கிட்டாங்க. சொன்னது போல முதல் பாகம் மரியாதை சகுனிக்கு கிடைச்சது. யாகம் மிகவும் சிறப்பாக நடந்தது. கிருஷ்ணர் அதை முடிச்சுட்டு வெளியே வந்தார். அந்த பிறகு சகாதேவன் அவரை பின்தொடர்ந்து வருகிறார். பரமாத்மா, சகுனிக்காக நீங்க இவ்வளோ பறந்து பேசுவதை பார்ப்பதற்கு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. கண்டிப்பா அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும். அதை நான் தெரிஞ்சுக்கொள்ளணும்னு ஆசைப்படுறேன். சகுனியை கொன்றவன்ற உரிமையில கேட்கிறேன், தயவு செஞ்சு எனக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாரு. கிருஷ்ணர் வேறு வழி இல்லாமல் சகுனியோட உண்மையான வரலாறு பற்றி சகாதேவனுக்கு கூறுறாரு. சகுனியோட தந்தை பெயர் சுபலன்.
சுபலன் தன்னுடைய மகன் சகுனி முன்னாடி கை நீட்டி விரல்கள் விரித்து கண்களை மூடி அமர்ந்துட்டு இருக்காரு. சகுனி அவரை பார்த்து, இந்த கைகள் தானே என்னை வாரி அணைத்தது, இந்த விரல்கள் தானே என் கண்ணீரை துடைத்தது, இந்த கைகள் தானே எனக்கு வாழ்வீச கற்றுக் கொடுத்தது, இந்த விரல்கள் என்னுடைய கைகளால் வெட்ட வேண்டிய நிலைமைக்கு வந்துவிட்டதே என்று கதறி அழுது கொண்டிருக்கின்றான். அது மட்டுமல்ல, பக்கத்தில் இருந்த குருவாலை கையில் எடுத்து தன்னுடைய தந்தையின் விரல்களை தன்னுடைய கைகளாலேயே கொஞ்சம் கொஞ்சமாக வெட்ட ஆரம்பித்தான். அப்போ அவரோட தந்தை சுபலன் வலி தாங்க முடியாமல் உதட்டை கடித்து கொண்டு சத்தம் வெளியில் வராமல் கண்களை மூடி லேசாய் திறந்து பார்த்தார். எதிரில் தன்னுடைய மகன் சகுனி கண்களில் கண்ணீரோடு அமர்ந்திருந்தான். மகனே சகுனி, நம்முடைய குடும்பம் எவ்வளவு அழகான குடும்பம். காந்தாரி என்னுடைய அழகான மகள், வீரத்துக்கு இலக்கணமான மூன்று மகன்கள், அதில் இளையவன்தான் நீ. இப்போ எல்லாத்தையும் இழந்து அனாதையா நிற்கிறோம். இதோ இன்னும் கொஞ்ச நேரத்துல நானும் செத்துருவேன். ஆனா நீ இருந்தே ஆகணும். நம்மோட குலத்தை அழித்த பீஷ்மருடைய குலத்தை ஒட்டு மொத்தமா வேரோடு எரிக்கணும். அதற்காகத்தான் இந்த சிறையில கொடுக்கப்படும் ஒரு பிடி உணவையும் உனக்கு பாதியை கொடுத்துட்டு நாங்க எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமா இறந்துட்டு இருக்கோம். எங்க எல்லோருடைய இழப்பினையும் நேர்ல பார்த்த உன்னோட கண்கள் நாளைக்கு பீஷ்மரோட குலத்துல ஒவ்வொருத்தராக இறக்கும் பொழுது அதை பார்த்து நீ மகிழ்ச்சி அடையணும். அதற்கு காரணமா நீதான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்பொழுதுதான் சகுனி கேட்கிறான், என்கிட்ட அவ்வளவு பலம் இல்லையே, அதற்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கிறான். மகனே, உன்னுடைய பலம் உடல் வலிமை சார்ந்தது கிடையாது, மன வலிமையை சார்ந்தது. அதை உன் புத்தி வழியாத்தான் பயன்படுத்தணும். திட்டங்களால எதிரிகளை தகர்க்கணும். யாரையும் நேரடியா எதிர்க்கக்கூடாது. வேறு யாரையாவது தூண்டிவிட்டு நீ யாரை அழிக்க நினைக்கிறாயோ அவங்கள அழிக்கணும். அந்த சந்தர்ப்பத்துக்காக நீ காத்திருக்கணும். குழப்பங்களை உண்டாக்கு, நிர்மூலமாக்கு உன்னோட எதிரிகளை. இன்று முதல் சகுனின்ற பெயர் கேட்டாலே இதுதான் பொருளா இருக்கணும். நீ வெட்டிய என்னோட விரல்களை தாயக்கட்டியா வச்சுக்கோ. நீ எப்போ எது நினைச்சு உருட்டுனாலும் அந்த எண்ணா நான் வந்து விழுவேன். உனக்குன்னு ஒரு நேரம் வரும்பொழுது அதை பயன்படுத்து. அந்த நேரத்துல அதை பயன்படுத்துவது தான் உன்னோட திறமை அப்படின்னு சொன்னாரு. தந்தையே, நாம் என்ன தவறு செய்தோம்? எதற்காக பீஷ்மர் நம்மளை இப்படி அழிக்க துணிஞ்சாரு? நம்முடைய சகோதரி காந்தாரிய கூட அவர் தானே பெண் கேட்டு வந்தாரு. அதனால தானே திருதராஷ்டிரனுக்கு மனம் முடித்து கொடுத்தோம். பிறகு ஏன் நமக்கு இந்த முடிவு அப்படின்னு சகுனி கேட்டான். மகனே, காந்தாரியின் ஜாதகப்படி அவள் முதல் கணவனாக வருபவனின் உயிர் பலியாகிவிடும் அப்படின்ட்டு இருந்தது. ஒரு ஆட்டுக்கிடாவை சாஸ்திரப்படி அவளுக்கு திருமணம் செஞ்சு வச்சு அதை பலியிட்டுட்டோம். அதன் பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு தான் திருதராஷ்டிரனுக்கு இரண்டாவதா திருமணம் செய்து வச்சோம். இது பீஷ்மருக்கு தெரிய அவர் மிகவும் கோபப்பட்டார். நம்முடைய விளக்கத்தை அவர் ஏற்றுக்கொள்ளவே இல்லை.
ஆடாக இருந்தாலும் அது பலியானதால் காந்தாரி ஒரு விதவைதானே. ஒரு விதவையை எங்களோட குலத்துக்கு கட்டி வைத்த நீங்கள் குலப்பிறப்பியை சீரழித்து விட்டீர்கள் அப்படின்னு குற்றம் சாட்டினாரு. நீங்க வெளியிலிருந்தா இந்த ரகசியம் வெளிப்பட்டு நாளைக்கு இந்த உலகமே எங்களோட குலத்தை பத்தி கேவலமா பேசும் அப்படின்னு பீஷ்மர் பொங்கி எழுந்தார். அதனால தான் நம்மளை சிறையில் அடைச்சிட்டு தர்மத்துக்காக ஒரு பிடி அளவு உணவு கொடுத்தார். அதை நாங்கள் சாப்பிடாம தினமா சேகரித்து வச்சு உனக்கு கொடுத்துட்டு வரோம். உன்னை உயிர்ப்பிப்பது நம்மோட குலத்தை வளர்ப்பதற்காக இல்லை, பீஷ்மரோட குலத்தை அழிப்பதற்காக. அதனால தான் அன்பு, பாசம், நேசம், கருணை எதையும் நெஞ்சில் வச்சுக்காம வெறுப்பு, பழி உணர்ச்சி மட்டுமே உன் மனசுல இருக்கும். இதை சொல்லிட்டு இருக்கும் பொழுது சுபலனோட கண்கள் இருள ஆரம்பிச்சிருச்சு. தன்னோட உயிர் தன்னை விட்டு பிரிய போவதை உணர்ந்த அவருடைய ஒட்டுமொத்த உயிர் சக்தியையும் ஒரு கையில் கொண்டு வந்து ஒரு வாளை எடுத்து சகுனியின் கணுங்கால வாளின் பின்பகுதியால ஓங்கி அடிச்சிட்டாரு.
தன்னுடைய
வலி தாங்க முடியாத அலறினாரு சகுனி. தந்தையே, என்ன இது? எதற்காக இப்படி ஒரு காரியம் செய்தீர்கள்? வாழ்நாள் முழுவதும் என்னை ஊனமாக்கி விட்டீர்களே. கால் தாங்கி தாங்கி தான் நான் நடக்க முடியும். அனைவரும் என்னை எத்தனை ஏளனம் செய்வார்கள். ஒரு தந்தை மகனுக்கு செய்யக்கூடிய காரியமா இது அப்படின்னு சகுனி கேட்கிறாரு. மகனே, என்னை மன்னிச்சிட்டு இனி உன்னை பார்க்கும் அனைவரும் உன்னை ஏளனமாக தான் பார்க்கணும். அது உன்னுடைய நெஞ்சில கோபமா பதியணும். உன் கோபத்தையும் வெறுப்பையும் அவர்கள் மீது உண்டாக்கும் பொழுது அது உனக்கு எரிதலனா மாறணும். அதனால நீ எல்லோரிடத்திலுமே நீ அன்பு செலுத்தவே முடியாது.
நீ
வேதனையோடு எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன்னை ஏளனமா மற்றவர்களை பார்க்க வைக்க செய்யும். அந்த ஏளனமே அவர்களுடைய அழிவிற்கு காரணமாகும். உன்னோட இந்த நிலைமைக்கு காரணமா இருக்கிறது பீஷ்மர் மட்டும் இல்ல, அவர் காக்க நினைச்ச அந்த குலம்தான். அதை அழிப்பதுதான் உன்னோட நோக்கமா இருக்கணும். மகனே, அதை அழிச்சிடு, எனக்கு வாக்கு கொடு அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கும் பொழுதே சுபலனோட உயிர் பிரிஞ்சிருச்சு. தன்னுடைய தந்தையின் முகத்தை பிடித்து கொண்டு அழுத சகுனியின் அலறல் சத்தம் பீஷ்மரின் காதுகளுக்கு கேட்டது. ஆனால் தன்னுடைய குலத்தின் அழிவிற்கான ஆரம்ப சங்கோசை என்பதை பீஷ்மர் அந்த நேரத்தில் உணரவில்லை. இவ்வளவு நேரம் இந்த கதையை கேட்டுக்கொண்டிருந்த சகாதேவனுக்கு பேரதிர்ச்சி. அப்பொழுது கிருஷ்ணர் கூறினார், சகாதேவா, காலத்துடைய மறு உருவம்தான் நீ. அதனால்தான் எதிர்காலத்தை அறியக்கூடிய ஜோதிடக்கலை உனக்கு நன்றாக தெரியும். சகுனியை கொன்றது நீ கிடையாது. அவனுடைய லட்சியம் முடிந்ததற்கு பிறகு உன் உருவமான காலம்தான் அவனை அழித்தது. அதனால் நீ கவலை கொள்ளாதே. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரபஞ்சத்திலேயே சகுனி ஒருவன்தான் அனுதினமும் என்னை நினைத்து கொண்டே இருப்பான். அது பக்தியாக இல்லாவிட்டாலும் என்னுடைய ஒவ்வொரு அசைவிற்கும் பொருள் என்ன என்பதை அவனுக்கு நன்றாக தெரியும். அவன் உயிரோடு இருக்கும் பொழுது அவனுக்கு நான் எதுவுமே செய்தது இல்லை, செய்யவும் முடியவில்லை. அவன் என்னுடைய பக்தனாக இல்லை, பக்தனாகவும் இருக்க விரும்பவில்லை. ஆனால் அவனை நான் ஏற்றுக்கொண்டேன். அதனால்தான் யாகத்தின் முதன் பாகத்தை அவனுக்கு கொடுத்து பெருமைப்படுத்தினேன். என்னை விரும்பி ஏற்பதும் விரும்பாமல் ஏற்பதும் முக்கியமல்ல, என்னை ஏற்பது மட்டும்தான் முக்கியம். ஒருவனை ஆட்கொள்வதற்கு அது மட்டுமே போதும். அப்படி கிருஷ்ணர் சகாதேவனுக்கு சொல்லி விடைபெற்றார்.
சகாதேவன் கிருஷ்ணர் கிளம்புவதை பார்த்து கொண்டே இருந்தார். இந்த கதையிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, சகுனி பட்ட அவமானங்களும் சரி துயரங்களும் சரி, அதை எல்லாம் அவர் மனசுல வச்சுக்கிட்டு அவர் செய்ய நினைத்த ஒரு காரியத்தை வெற்றிகரமாக தன்னோட உயிரை கொடுத்தாவது செஞ்சு முடிச்சாரு. அதை மாதிரி தாங்க நம்ம எல்லோரும் வந்து நம்மளோட மனசுல எந்த ஒரு காரியத்தை எடுத்துக்கிட்டாலும் நல்ல வழியில செய்யணும். சகுனி அவர் செஞ்ச காரியம் கெட்ட வழியில பண்ணியிருந்தாலும் அவருக்கு கெட்ட விஷயங்கள் தான் நடந்தது. நம்ம இதே மாதிரி நம்ம பட்ட அவமானங்களும் சரி நம்மளுடைய கஷ்டங்களையும் மனதில் வச்சுக்கிட்டு நாம் ஒரு காரியத்தை நல்ல விஷயத்துக்கு பண்ணும் பொழுது கண்டிப்பாக சகுனிக்கு கிடைச்சதை விட ஒரு நல்ல ஒரு வாய்ப்பும் வெற்றியும் நமக்கும் கிடைக்கும். ஆனால் அந்த விஷயத்தை நம்ம நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தணும். சகுனி மாதிரி இல்லாமல் ஒரு குலத்தை அழிப்பதற்காக பயன்படுத்தாமல் ஒரு குலத்தை வாழ வைப்பதற்காகவோ அல்லது நம்முடைய வாழ்க்கையை முன்னேற்றம் செய்து கொள்வதற்காகவோ பயன்படுத்தினால் நம்முடைய வாழ்க்கை மிகவும் நன்றாக அமையும். அதனால தான் நம்ம படுற அவமானங்களையும் துன்பங்களையும் நம்ம மனதில் பதிய வச்சுக்கணும். நமக்கான நேரம் வரும்பொழுது நம்ம எழுந்து விருட்சமாக மாறணும். இதுதாங்க இந்த காணொளி மூலயமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு உண்மையான பொருள். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.